இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 60 day 59 necklace டாஸ்கில் வந்து பிரஜனும் வினோத்தும் நைட்டில் பிளான் பண்ணிக்கிறாங்க. பிரஜன் நான் நெக்லஸை எடுத்து தரேன், என்னோட நெக்லஸ் நீங்கள் எனக்கு தரலனாலும் பரவாயில்ல. இதில் வினோத் கேட்குறாரு, இதில் உங்களுக்கு என்ன ப்ராஃபிட்? என்டர்டைன்மெண்ட் இருந்தால் போதும், இப்படியே நம்ம பார்த்துட்டே இருந்தால் அந்த நெக்லஸை பார்த்துட்டே தான் இருக்கணும், அவங்க பார்த்துட்டு இருக்கிறத நம்மளும் பார்த்துட்டே தான் இருக்க முடியும். இதுவும் நல்லா தான் இருக்கும். யாராவது அதில் கை வச்சாதான் அதை பிடிக்கிறேன்னு ரெண்டு பேர் போவாங்க, நமக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வினோத் வந்து அவரோட விக்கை முன்னாடி போட்டுட்டு ஒரு கருப்புல பெட்ஷீட் போட்டுட்டு அப்படி ரெஸ்ட் ரூம் கிட்ட நிற்கும் போது நிஜமாலே பேய் மாதிரி இருந்தாரு. நானே பிக் பாஸ்ல இத்தனை பேயும் ஓவர் டேக் பண்ற மாதிரி ஒரு பேய் வந்துருச்சான்னு பார்த்தேன். அரோரா சுபிக்ஷாலாம் உண்மையாவே பயந்துட்டாங்க. அவர் ஒரு ஃபன்னுக்காக பண்ணியிருக்காரு, ஆனா இவங்கெல்லாம் சீரியஸாவே பயந்துட்டு அது கொஞ்சம் திட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க வினோத்தை. நம்ம பாரும் கமருதீனையும் நெக்லஸை பார்த்துங்கடாங்கன்னு நைட்ல உட்கார வச்சு அவங்க லவ்ஸ் விட்டுட்டு இருந்தாங்க. அந்த கேப்ல சுபிக்ஷா வந்து எடுக்க ட்ரை பண்ணாங்க. நல்ல வேளை சபரியை முழிச்சிட்டாரு. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொடுத்த வேலை என்னடா, அவங்க பாடுற நெக்லஸை திருடி இருப்பாங்க அப்படின்னும் போது சுதாரிச்சிட்டாங்க. உடனே சாண்ட்ரா அங்கே சேர் போட்டு உட்காரலான்னு வந்துட்டாங்க. அந்த சேர்ல அகைன் சுபிக்ஷா வந்து உட்காந்துட்டாங்க. இவங்க அந்த சேர்ல தான் நானும் உட்காருவேன் நீயும் உட்காருவேன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. அதில் இடிக்கும் போது தட்டும் போதெல்லாம் சுபிக்ஷாக்கு அடி விழுந்துருச்சு. என்ன பண்றீங்க எனக்கு தெரியல, என்ன பண்றீங்க எனக்கு தெரியலன்னு நல்லாவே தெரியுது. அவங்க கையெல்லாம் நவுத்தும் போது சுபிக்ஷா அடி வாங்கிட்டு இருக்காங்கன்னு. இதுக்கு வினோத்தும் ஊன் சேர்ல போய் உட்காருமான்னு சாண்ட்ராக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரஜன் வந்து இதுல எதுலையுமே தலையிடலை. அவர் வந்து இதை ஸ்டாப் பண்ணவும் இல்லை, என்கரேஜ் பண்ணவும் இல்லை. ஆனால் சாண்ட்ரா வந்து அவர் டீம்மேட்டை ஸ்டாப் பண்ண வைக்கலன்றதுக்காக அவர் குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறாருன்னு சாண்ட்ரா ஃபுல் அண்ட் ஃபுல் பிரஜனையே பாயிண்ட் அவுட் பண்ணி திட்டிட்டு இருந்தாங்க. வினோத்தும் நடுவில் நடுவில் நல்ல தங்கச்சியாரு விச தங்கச்சியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஃபைனலாக சுபிக்ஷா எந்திரிச்சு போயிட்டாங்க. ஆனால் இப்படி எப்படியெல்லாம் வேணா கேம் பிளே பண்ண முடியுமான்னு அவங்க மார்னிங் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. இந்த வினோத் பண்ண அந்த பேய் விஷயத்துல ஆதிரையும் டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. அரோரா சுபிக்ஷா இவங்களாம் டிஸ்டர்ப் ஆகும்போது ஆதிரை வந்து பயந்து போயிட்டேன்ட்டு அவங்களோட விக்கை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க வினோத்தோட. இதுல ஆர்கியூமெண்ட் ஆகி ஆதிரை வாட்டர்மேன் வெளியே போனதுக்கு இவரும் ஒரு காரணம்னு வினோத்தும் இங்கேருந்து 4-5 பேர் போனதுக்கு நீயும் தான் ஒரு காரணம். ஆதிரைக்கு சப்போர்ட்டா திவ்யா உள்ள என்ட்ரானோன்னா அவங்கள தூங்க சொன்னாரு நம்ம வினோத். நீ என்னை தூங்க சொல்லக்கூடாது, நீ உட்காரணும். வினோத்தை கால் மேல கால் போட்டாரு. இப்படிதான் கால் மேல கால் போட்டு என்னையும் ட்ரிகர் பண்ணி வெளியே அனுப்புனேன். ஆதிரை ரிட்டர்ன் வந்தா கூட அவங்களுக்கு இன்னும் ஒரு மெச்சூரிட்டி வரல. அவங்க எதனால வெளியே போனாங்க, அவங்க கேம் பிளே பண்ண இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணி அவங்க போல. நம்ம ஆப்போசிட்ல இருக்கவங்க ஒரு கேம்னு வந்தா என்ன வேணா பண்ணுவாங்க. நம்ம கேரக்டர்னு ஒன்று இருக்குல்ல, இவங்க இதை பண்ணி தான், இவங்க இதை பண்ணி தான், நான் இப்படி ஆயிட்டேன், நான் இப்படி ஆயிட்டேன்னு அவங்க அகைன் அகைன் இப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. இப்பயுமே அவங்க ஒரு பெட்டரான ஒரு பிளே பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இல்லை. அதுக்கு பதில் பிரவீன் உள்ள வந்திருக்கலாம். மார்னிங் இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு பொண்ணை வந்து ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணி க்ரை பண்ண வைக்கிறீங்கன்னு அந்த டீம்ல இருந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்பயுமே வந்து பிரஜன் வந்து சைலண்டாக தான் இருந்தார். ஆனால் சாண்ட்ரா வந்து பிரஜன் கிட்டே சண்டைக்கு போயிட்டு இருந்தாங்க. நம்ம விக்ரம், நான் ஷூட்டிங் போயிட்டு பேட்டா வாங்கிட்டு இருந்தோம்டா, எங்களை போய் நெக்லஸ் எடுத்துட்ட சொன்னால் எப்படிடா, கிரியேட்டிவிட்டிலே எங்களுக்கு ஒன்றுமே வராது, இதெல்லாம் எங்களுக்கு சுத்தமாக தெரியாதுடா, இதை சொன்னால் என்னை வேற திட்டுவீங்கன்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். பிக் பாஸ் இந்த இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லுமே இவ்வளோ டென்ஷன் ஆனதுல இவ்வளோ கழுவி ஊத்துனதே இல்லை கண்டஸ்டன்ட்டை. இவங்க ஆரம்பத்துலேருந்தே இதுவுமே ஸ்கிரிப்டா இதுவுமே கண்டென்ட்டான்னு தோணுது. ஸ்கிரிப்ட் கொடுத்து உங்களுக்கு ட்ரெஸ் கொடுத்து கேரக்டர் கொடுத்து ஒன்று பண்ண சொன்னா நீங்க நல்ல ஆக்டர் ஆகணும். சில பேர் இப்பதான் ஆக்டிங் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதோட பிளாட்ஃபார்முக்கு இதை விட வேற எந்த ஸ்டேஜ் உங்களுக்கு கரெக்டா இருக்கும்? ஏன் உங்களை நீங்க இங்க ப்ரூஃப் பண்ணவே மாட்டீங்க? உங்களால சேது கிட்ட நான் வார வாரம் அசிங்கப்பட்டுட்டு இருக்கேன் சத்தியம் பண்ணி அப்படின்னு விஜய் சேதுபதி, இதுக்கு மேல நீங்க தான் என்னை சம்பாதிச்சுக்கணும், இதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஒருவேளை இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டாக இல்லை, வெளியே போனீங்கன்னா 1000 பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ணணும். வினோத்தெல்லாம் எவ்வளோ அவர் நிஜமாலே டிஆர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் செம்ம ஃபன்னாக தான் ஸ்டார்ட் பண்ணார். ரம்யாலாம் சாரி கேட்டாங்க, விக்ரமும் அழுதுட்டார், வினோத்தும் நான் வந்து நைட் ஃபுல்லாக தூங்கலை, அந்த பேயில எல்லாரும் என்னை திட்டினதுனால நான் கொஞ்சம் டவுன் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அளவும் ஆரம்பிச்சாங்க, சாரியும் கேட்க ஆரம்பிச்சாங்க. கமருதீன் உள்ள பிக் பாஸ் கிட்ட வந்து நான் கேரக்டர் நல்லா பண்றேனா அப்படின்னா தெரியாது அப்படின்னு பல்பு கொடுத்துட்டாரு. டாஸ்க் கொடுத்துருந்தாங்க மாத்தி மாத்தின்னு, ரெண்டு டீமுக்கும் 5 பாயிண்ட்ஸ் யார் வின் பண்றாங்களோ ஃபைனல் இந்த ஒரு பாயிண்ட்ல தான் எந்த டீம் வின் ஆகும்னு தெரியும். அது எஃப்ஜேயும் ஆதிரையும் பிளே பண்ணாங்க. ஃபைனலாக ஆதிரை வின் பண்ணி ரெட்ரோ டீம் தான் 5 பாயிண்ட்ஸ் எடுத்தாங்க. அந்த டாஸ்க் முடிச்சுட்டு லிவிங் ஏரியா வரதுக்குள்ள அந்த மாடர்ன் டீம்ல இருக்க எல்லாரையுமே விக்ரம் கேட்லேயே லாக் பண்ணிட்டார். ஃபர்ஸ்ட் சுபிக்ஷாவையும் நம்ம பிரஜனையும் மட்டும் அனுப்பிட்டாங்க. சுபிக்ஷா மாடர்ன் டீமோட நெக்லஸ் எடுத்துட்டு பிரஜன்ட்ட கொடுத்துட்டாங்க. பிரஜன் எடுத்துட்டு ஓடிட்டார். அதுக்குள்ள அந்த டீம் வந்துச்சு, பிரஜன் எடுத்துட்டு ஓடுனதை பார்த்துட்டாங்க. இதுல வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அவங்க வந்து பிசிக்கலா எங்களை ஹோல்ட் பண்ணி அந்த நெக்லஸை எடுத்துட்டாங்க, நாங்க பார்த்துட்டோம், அதனால அந்த டீமுக்கும் இந்த டீமுக்கும் ப்ராப்ளம் வந்துச்சு. சபரி வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கும் போதே நெக்லஸ் எடுத்து ரெண்டு டீமே மாத்தி மாத்தி அவங்க நெக்லஸ் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. நீங்க பிசிக்கலா பண்ணதுனால நாங்களும் பிசிக்கலா தான் பண்ணோம். மார்னிங் சுபிக்ஷாவை பண்ணது தப்புனா இப்ப நீங்க அதே பண்ணி ஒரு நெக்லஸே எடுத்திருக்கீங்க, அப்ப இதுவும் தப்பு கிடையாது. நீங்க அதை பார்க்கல, நாங்க ஓடும்போது பார்த்துட்டோம்ல, அதை நீங்க பார்க்கலன்னா நாங்க சபரி பண்ணதையும் நாங்க பார்க்கலன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னா நாங்க ஜெயிலுக்கு அனுப்பிட்டு உங்க நெக்லஸை கொடுத்துருவோம்னு ரம்யா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பாயிண்ட்டை ஆல்ரெடி பாரு வந்து அந்த 5 மெம்பர்ஸ் விக்ரம் கிட்ட எல்லாம் சொல்ல ட்ரை பண்ணிருப்பாங்க போல இருக்கு. அப்ப ஆஸ் யூஸ்வல் எப்பயும் பாருவை மதிக்காத மாதிரி விரட்டி விட்டுருக்காங்க. இதுல ரம்யா பேசும்போது பாரு, நான் இந்த பாயிண்ட் சொல்லும்போது நீ கேட்கவே இல்லைல்ல நீங்க எல்லாம் அப்படின்னா யாருமே அப்பயும் கேட்கல. தலை சொன்னாங்கன்னு தான் எல்லாரும் பேசணும்னு தான் அகேன்ஸ்டா பேசணும் தான், எப்படா கேப் கிடைக்கும் கெடா வெட்டலான்னு தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. பாரு எப்பயும் மதிக்காத மாதிரி அவ எந்திரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்க டவுட்டை கிளியர் பண்றேன்னா ரம்யா சொல்லிட்டு இருந்தாங்க. பாரு பேசிட்டே இருக்கும்போது பாருக்கும் ரம்யாவுக்கும் ஆர்குமெண்ட் ஆனோன்னு கமருதீன் எந்திரிச்சு சைலண்டா விடுங்கன்னு மனுஷன் சாஃப்டா தான் ஆரம்பிச்சாரு. நம்ம ரம்யா, ஏ உட்காரு அப்படின்னு ஒரு டோன்ல சொன்னோன்னே, ஏ என்ன உட்காருலாம் சொல்ற அப்படின்னு இவரும் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏ இவன்னோன்னா அவங்க என்னடான்னு கேட்க இவங்க வாடி போடி போடா போடி எல்லாம் வந்துருச்சு. நீ கத்துனா நானும் கத்துவேன். கமருதீனுக்கு ஈக்குவலா தான் அவங்க ஏ உட்காருன்னாங்க பார்த்தீங்களா, அந்த டோன் வந்து கொஞ்சம் பேடாக தான் இருந்துச்சு. கமருதீன் இருங்க நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். What ever it is. அதுக்கப்புறம் நம்ம கமருதீனுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு அவர் ஃபாஸ்ட்டாக போயிடுவாரு, நீ பெரிய இவளாடி அப்படின்னு. ஆனால் எதுக்குமே வந்து ரம்யா வந்து ஸ்டாப் ஆகல, அவங்களுக்கு ஈக்குவலான பாயிண்ட்ஸ் தான் கொடுத்தாங்க. ஆனால் ஃபைனலாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரம்யா எல்லாரும் முன்னாடி என்னை வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்க அப்படின்னு பார்வை கேட்டுட்டு இருந்தாங்க. திவ்யா வந்து பிரஜன் கிட்ட எல்லாரும் தலையை மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கும்போது பாரு உனக்கு மட்டும்தான் இல்லை, இது வந்து எல்லார்கிட்டயுமே தான் தலையை மீறி சில விஷயம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நார்மல் தான் பாருவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரஜன் கிட்ட நீங்க எல்லாரும் ஒருத்தரை பேச விட்டு வேடிக்கை இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு ரம்யா கேட்க, நீ கேட்க வேண்டியதுதான், நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு நம்ம பிரஜன் கேட்டார். அதுக்கு உடனே நான் கேட்பேன், நீ போடி வாடி உட்காருடின்னு சொல்லுவாங்க, எனக்கு தேவையான்னு நம்ம திவ்யா சொன்னாங்க. கமருதீன் வந்து நான் வந்து அவங்க என்ன பேச போய் தான் பேசினேன், என்னை தேவையில்லாம இழுக்க வேண்டான்னு கமருதீன் வந்து சேம் பிரஜன்ட்ட தான் சொன்னார். திவ்யா உடனே என்கிட்ட வச்சுக்காத, என்ன பேசாத என்ன பேசாதன்னு, நான் ரம்யா மாதிரி சும்மா இருக்க மாட்டேன், அப்ப என்கிட்ட பேசாத நீ கிளம்பு அப்படின்னு, நீ முதல்ல வெளியே போடா அப்படின்னு ரம்யா தான் வாடா போடான்னு பேசினாங்க. இந்த விஷயத்த கமருதீனை பத்தி பிரஜன்ட்ட பேசினது ஃபர்ஸ்ட் திவ்யா. திவ்யா கிட்டே கமருதீன் பேசவே இல்லை. திரும்ப பிரஜன்ட்ட தான் என் விஷயத்துல வர வேண்டாம், நானும் ரம்யாவும் இந்த விஷயத்த பேசிக்கிறோம்னு கமருதீன் சொன்னார். திரும்ப அவங்க வந்து மரியாதை இல்லை போடா வெளியே அப்படிலாம் பேசினது அவங்க தான். எனக்கு என்னவோ திவ்யா வந்து லாஸ்ட் வீக் இருந்த வெஞ்சன்ஸையும் இந்த வீக் இறக்குற மாதிரி தோணுது கமருதீன் மேல. என்கிட்ட மரியாதை பேச அவங்க உடனே பிஞ்சிருந்தாங்க. திவ்யா உடனே ஏதோ எடுத்து எரிஞ்சாங்க. பாரு விட்டுட்டு போலாம் போலான்ட்டு கமருதீனை சைலண்டா, நீ என்ன பொத்தி கூட்டிட்டு போற, இதே உன்கிட்ட ஏதாவது பையன் பேசியிருந்தா இப்படி விட்டுருப்போமா, ரெண்டு பேருமே காமா தான் போக சொல்றேன், ப்ராப்ளம்ஸ் பெருசாகும் தான். அப்படி ரெண்டு பேர் போகும்போது அவங்க பின்னாடி வந்து திவ்யா ஒரு மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணாங்க, அப்படின்னு ஒரு மாதிரி ஸ்னேக் மாதிரி, ரெண்டு ஸ்னேக் வந்து அப்படி மிங்கிள் ஆகி போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணாங்க. எஃப்ஜே போயிட்டு அவங்க ஏதோ கேரக்டர் கொடுத்தா அவங்க லவ் கேரக்டர் பண்ணிட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிடலாம், லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஜேக்கு போன வாரம் சொன்னதே இந்த வாரம் ஏன் எஃப்ஜே வியானா பக்கமே திரும்பவே இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தால ஏன் எல்லாரும் சொன்னோன்னு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஸ்டாப் பண்றாங்க? அதே எஃப்ஜே கூப்பிட்டு தான் கேட்கணும். திவ்யா சொன்னாங்க இப்படிதான் கெமியவே அவன் அடிக்க போனா, நீங்க அன்னைக்குமே அப்படிதான், ஆதிரை ஒண்ணு என்னையும் இப்படிதான் பண்ணுவாரு, நீ இப்போ அடிக்க வந்தேன்னு சொன்னார்ல அவர் உடனே கமருதீன் பிஞ்சுருன்னு சொன்னதுக்கும் திவ்யா அடிக்க போனதுக்கும் சரியா போயிடுச்சுன்னு கமருதீன் சொன்னும்போது ஆதிரை என்னையும் இப்படிதான் பண்ண, ஆனா இப்போ நான் வந்துட்டு நார்மலா தான் பேசுறேன். ஆதிரை இந்த மாதிரி விஷயத்தை தான் ரிஜிஸ்டர் பண்றாங்க. புதுசா வந்து கேம்குள்ள பார்த்துட்டு வந்துட்டு ஃபன்னாவோ சம்திங் ஏதோ ஒன்று டிஃப்ரெண்டாவோ கேமை கொண்டு போவோன்ற அந்த மைண்ட் செட்ல அவங்க இல்லை. நம்ம பிரஜன் வந்து இதை காம் பண்ண ட்ரை பண்ணார்ல, அதுக்கு வந்து நான் அவனை வந்து ட்ரிகர் ஆகாத காம் பண்ண தான் ட்ரை பண்ணும்போது அரோரா எதுக்கு நீங்க அவனை சேவ் பண்ணிட்டு இருக்கீங்க, 100 நாள் இருந்தால் அவனுக்கு 100 நாளும் நம்ம சொல்லிட்டே இருப்போமா வேர்ட்ஸ் விடாதீங்கன்னு, வேர்ட்ஸ் விட்டு அவன் தான் ஃபேஸ் பண்ணணும். பிரஜன் சொல்லிட்டாங்க, இனிமேல் அவனால் தலை நிமிந்தே இருக்க முடியாது, சனிக்கிழமை நிறைய வார்த்தை விட்டுட்டான், சனிக்கிழமை என்ன கேட்க போகிறாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி பிரஜன் சொல்லியிருந்தாரு. திவ்யா நான் 1 இயர் ப்ராஜெக்ட்லேயே அவன் கூட ஒர்க் பண்ணும்போது நான் இப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன், வேர்ட்ஸ் விடக்கூடாதுன்னு. ரம்யாவும் கமருதீனும் ஈக்குவலாக தான் பேசிக்கிட்டாங்க. எண்டில் தான் கமருதீன் வந்து வேர்ட்ஸ் அதிகமாக, யூஸ்வலாகவே கமருதீன் ஏதாவது ஒன்று பண்ணால் அவர் இந்த வீக் கொஞ்சம் பாருவோடு ஜாயிண்ட் ஆனார், இதே மாதிரி பிஹேவியர். இவர் பாருவோடு ஜாயிண்ட் ஆகும்போது இப்படி பண்ணுறாரா, இல்லை நார்மலாகவே அவங்களுக்கு இவர் கூட இருந்தால் பேம்பர் பண்ணணும்னு ஏதாவது பண்ணுறாரான்னு தெரியல. பார்ப்போம். வீக்கெண்டை வந்து எல்லாருமே கேட்குறாங்களா இல்லை கமருதீனை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்குறாரா? இந்த விஷயத்த அகைன் திவ்யா வந்து பிரஜன்ட்ட பேசினது ஃபர்ஸ்ட் திவ்யா தான். கமருதீனை போடான்னு சொன்னதும் திவ்யா தான். அவருக்கு ஈக்குவலாக தான் இவங்களும் பேசினாங்க. என்கிட்ட இப்படிலாம் வச்சுக்காத, ரம்யா வந்து சும்மாவே போல, அவங்களும் ஈக்குவலாக ஸ்ட்ராங்காக தான் பேசினாங்க. Let's see weekend யார் யாரை என்னென்ன கேட்குறாங்கன்னு, இந்த நெக்லஸ் ஃபைனலாக என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்காகவே கொண்டு போக மாட்டானுங்க. ஃபைட் ஃபைட் ஆர்கியூமெண்ட்ஸ் வேர்ட்ஸ் இந்த மாதிரி மிஸ்பிஹேவியராக தான் போகுது. பிக் பாஸ் சொல்லும் போது டிசிப்ளினாக இல்லைனாலும் இன்டிசிப்ளினாக இருக்க மாதிரி இருக்கு. Let's see எப்படி போகுதுன்னு.